வழிகாட்ட வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் எதிர்காலத்தில் அந்த பயிர்கள் எல்லாம் நம்முடைய மக்களுக்கு உணவை உற்பத்தி செய்கிற பொழுது அது உடல் நலத்தை பாதுகாக்கக்கூடிய வகையிலான வகையிலும் அதை உற்பத்தி செய்வதற்கு வழிகாட்ட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே நாம் இலக்கை விட அதிகமான உணவுப் பொருளை உற்பத்தி செய்ய வேண்டும் என்றும் வழிகாட்டியிருக்கிறார்கள். எனவே சிறப்பான ஒரு ஆய்வாக நடந்து முடிந்திருக்கிறது. எனவே அந்த வகையிலே தான் இன்றைக்கு இந்த சிறப்பான ஆய்வு இன்றைக்கு இரண்டு மணி நேரம் நடைபெற்றிருக்கிறது. எனவே இது நிச்சயமாக இந்த ஆய்வுக் கூட்டம் பயனுள்ளதாக இந்த மூன்று மாவட்ட விவசாயிகளுக்கு அமையும் என்று நம்புகிறேன்.
தென்னை வாடல் நோய்க்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்தாங்க?
தென்னை வாடல் நோயை பொறுத்தவரை இது வந்து கேரளா வேர் வாடல் நோய் கடந்த ஆண்டு கடந்த ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்பாக இது தீவிரமாக பாதிக்கப்பட்ட நிலையில் நாங்கள் நாங்களும் அவர்களும் அந்த இயக்குநர்களும் எல்லாம் சென்று நேரடியாக திருப்பூர் திருப்பூர் பொள்ளாச்சியில் கூட்டத்தை நடத்தி விவசாயிகள் கூட்டத்தை நடத்தி அதே போல இது அதுக்குரிய இந்த பல்கலைக்கழக துணைவேந்தர் அவர்களும் தீவிரமாக அதை ஒரு மறுநாள் எல்லா அனைத்து எந்தெந்த பகுதியில் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை கண்டறிந்து அந்த வேளாண் கல்லூரி மாணவர்களும் ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் துறை அதிகாரிகளும் ஏஏஓக்களும் தீவிரமாக ஒரு ஒவ்வொரு தோட்டமாக சென்று ஆய்வு செய்து அதை தடுப்பதற்கும் பாதிக்கப்பட்ட மரங்களை தடுக்க மீட்பதற்கும் நடவடிக்கை எடுத்து முதலமைச்சர் அவர்கள் இங்கே திருப்பூர் இங்கே பொள்ளாச்சியில் இருந்த கூட்டத்திலே அது நிவாரணம் வழங்கப்பட்டு அது தடுக்கின்ற பணியும் தீவிரமாக ஏற்பட்டு கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு கோடி அளவிற்கு திட்டம் நலத்திட்டங்களும் அகற்று அகற்றுவதற்கும் அவற்றை எதிர்ப்பு தடுப்பதற்கும் நோய் தடுப்பு மருந்துகளும் வழங்கப்பட்டு அப்போது அந்த தீவிரத்தை கட்டுப்படுத்தியிருக்கின்றது.
சார், எலிபென்ட் காரிடருக்காக கல்லாறு பழப்பண்ணையை வந்து காலி பண்ண சொல்லியிருக்காங்க. தமிழக அரசு நிலைப்பாடு என்ன?
தமிழ தமிழ்நாடு நீதிமன்ற நடவடிக்கை இருக்கின்ற காரணத்தால் நீதிமன்றத்தின் மூலமாக அது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அது நாங்கள் அதுக்கு உரிய நடவடிக்கையை எடுத்துக்கொண்டிருக்கின்றோம், சட்ட ரீதியாக எடுத்துக்கொண்டிருக்கின்றோம்.
அதே போல கொப்பரை தேங்காய்க்கு என்ன?
கொப்பரை தேங்காயுடைய விலையை இப்ப நாங்கள் கொள்முதல் செய்கின்ற பணியை தீவிரப்படுத்தியிருக்கின்றோம். கொள்முதல் பணியில் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அதுக்கு உரிய விலை நிர்ணயத்தை பொறுத்தவரையில் ஒன்றிய அரசு செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற காரணத்தால் அதற்குரிய நெருக்கடியும் நாங்கள் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம்.
இந்த ஆய்வை பொறுத்தவரை இப்ப இந்த நான்கு ஆண்டு நிதிய நிலை அறிக்கையுடைய திட்டங்களை விவசாயிகளுக்கு சென்று செல்லுகின்றதா என்பதை ஆய்வு செய்த பகுதி நாங்கள் இந்த செய்கிறோம். அதே போல இந்த நான்கு ஆண்டு சாதனையாக இந்த விவசாயிகள் கிட்டத்தட்ட நெல் ஊக்கத்தொகையாகவும் தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் இதுவரையில் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல இயற்கை பேரிடர் காலங்களில் வெள்ளம் பாதிப்பு, வறட்சி இது போன்ற நிகழ்வு காரணத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு கோடி பதிமூணு லட்சம் விவசாயிகளுக்கு இந்த அரசால் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல அனைத்து கிராம வேளாண் திட்டத்தின் மூலமாக நாற்பத்தி ஆறு லட்சம் இலவச தென்னங்கன்றுகள், மரக்கன்றுகள், பல புதிய திட்டங்கள் அந்த அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டங்கள் இது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த விவசாயிகளுடைய பிரச்சனைகளை அன்றாடம் நிகழ்கின்ற நிகழ்வுகளை நாங்கள் உடனுக்குடன் சென்று அந்தந்த பகுதியில் நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறோம். நெடுநாள் பிரச்சனையை நாங்கள் தீர்வு காண்கிற
அதே போல புவனகிரி பகுதியில யானை விவசாயிகளை வந்து எல்லாம் வந்து பயங்கர இழப்பீடு விவசாயிகள்
விவசாயி
விவசாய விளைபொருட்கள் எல்லாம் வந்து தொண்டாமுத்தூர், நரசிபுரம்.
புரியல. யானை வந்து
யானை பாதிப்பு, யானை பாதிப்புனால இழப்பீடு.
போதிய இழப்பீடு வழங்குமாறு விவசாயிகள்.
அதிகமான இழப்பீடுகள் அது கங்க அதுக்கு உரிய நிவாரணங்கள் நாங்கள் வழங்கி வழங்கி கொண்டிருக்கின்றோம். அது.
இந்த உணவு.
Audio Jungle.